Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து மதிய லஞ்சும் ஈவினிங் ஸ்நாக்ஸும் தான் பண்ண போகிறோம். மதிய லஞ்ச் வந்து வாழைத்தண்டு கூட்டு, மஷ்ரூம் தொக்கு, பச்சை புளி ரசம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து எக் லாலிபப்பும் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி ஒரு சிம்பிள் சமையல் பண்ணிவிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சமையலை பண்ணிடலாம். அதுக்கு வந்து அரிசி கழுவி போட்டிருக்கேன் சாதத்துக்கு. இப்போ வந்து வாழைத்தண்டு கூட்டுக்கு தோரம் பருப்பு ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எக் லாலிபப் செய்ய போகிறோம். அதுக்காக முட்டை வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து வாழைத்தண்டை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய், தக்காளி, பெரிய வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு. முட்டை வந்து வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை மூடிடலாம். விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பக்கம் மஷ்ரூம் பெப்பர் தொக்கு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன செய்ய போகிறோன்னா, வாழைத்தண்டு கூட்டு, மஷ்ரூம் பெப்பர் தொக்கு, பச்சை புளி ரசம், அப்புறம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து முட்டை லாலிபாப் செய்ய போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வாழைத்தண்டை மஞ்சத்தூள் போட்டு இதில் தான் வாஷ் பண்ணேன். அதனால் கடாய் மஞ்சளாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சோண்டு கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே எண்ணெய் பாதி காஞ்ச உடனே அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை பிச்சு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய். பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். நான் 2 பாக்ஸ் வந்து மஷ்ரூம் எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இந்த கேப்பில் வந்து 2 பாக்ஸ் வந்து மஷ்ரூம் நான் வந்து 4-5 தடவை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் நிறைய வீடியோவில் மஷ்ரூமை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் வேணால் நான் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கட்டும். அப்படியே தண்ணியும் நல்லா விடும். நம்ம வெறும் பெப்பர் தூளும் சீரகத்தூள் மட்டும்தான் போட போகிறோம். ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். வதங்கின பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். வெந்துருச்சு. நம்ம வந்து சீரகத்தூளும் பெப்பர் தூளும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான். அப்புறம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நான் வீட்லேயே வந்து இட்லி பொடி வந்து மூலிகை இட்லி பொடி ரெடி பண்ணலான்னு இருக்கேன். யார் யார் வேணும்னா சொல்லுங்கள். அதோட வேலைங்க தான் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து நம்பர் தரேன், தேவையானவங்க வாட்ஸ்அப்பில் எவ்வளோன்னு டீட்டெயில் கேட்டுட்டு. நிறைய பேர் வந்து முருங்கீரை நம்ம வந்து இட்லி பொடி ரெடி பண்ணோம், புளி சாதம் பவுட்ரு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளாரைக்கீரை பவுட்ரெல்லாம் அரைச்சோம்ல, ஒரு 2-3 பேர் வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி தருவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி உங்களுக்கு யாருனாச்சுக்கு தேவைப்பட்டால் நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் நீங்கள் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரெடி. ஏன்னா கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணிவிட்டு எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். என்னென்ன பொடினா முருங்கைக்கீரை இட்லி பொடி, வெள்ளாரைக்கீரை இட்லி பொடி, அப்புறம் வந்து தூதுவளை இட்லி பொடி, அதுக்கப்புறம் கொள்ளு பொடி, அதுக்கப்புறம் முடக்கத்தான் இட்லி பொடி. இது வந்து நீங்கள் இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு தாளிப்பு போட்டு சாதமாகவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாரி தான் நான் ரெடி பண்ணி தரப்போகிறேன். அதோட வேலைங்க தான் நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு நம்பர் தரேன். கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன டீட்டெயிலுன்னு கேட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், நம்மளுக்கு வந்து மஷ்ரூம் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பச்சை புளி ரசத்துக்கு நான் ஒரு சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி கரைச்சி ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு தேவையான ரசம் இவ்வளோதான் எனக்கு. அதுக்கு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு. பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு அதை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள். ரசத்துக்கு முக்கியம் பெருங்காயத்தூள் போட்டால் தான் அதோட மணமே நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே கையை விட்டு கரைக்கணும். எப்பயுமே ரசம் வந்து இப்படி கரைக்கும் போது தான் டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் ரசப்பொடி தனியாக அரைச்சி வச்சுருக்கனால பூண்டை மட்டும் நச்சு சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? நல்லா அந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் கையில் வச்சு நச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கரைச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மிளகு சீரகத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா சூடாக சாதம் வச்சு இந்த பச்சை புளி ரசம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மாலாம் அரிசி கழுவுன தண்ணியில் வைப்பாங்க இந்த ரசத்தை. அதுக்கு எங்கள் வீட்டில் ஃபேவரட் பருப்பு துவையல். எனக்கு எங்கள் அம்மா செய்யும் போது நான் பார்த்ததை தான் நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. பெரும்பாலும் இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட மாட்டாங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சை புளி ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ இது வந்து மஷ்ரூம். இது வந்து நல்லா ஸ்டஃபிங்க்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்தமாரி பண்ணிங்கன்னா தோசையில் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாம், சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ப்ரெட்டில் ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். அந்தமாரி நல்லாயிருக்கும். இது வாழைத்தண்டுக்கு நான் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் காரமாக தான் செஞ்சுருக்கேன். பெப்பர் தூக்கலாக போட்டிருக்கேன். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வாழைத்தண்டு வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சிட்ட பிறகு மித்ததை சேர்த்துக்கலாம். நான் வந்து முட்டையை வந்து நம்ம தேங்காய் சீவுறோம்ல, அதில் சீவி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிரெட் க்ரம்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லையா நான் வந்து இந்த சூப்புக்கெல்லாம் கார்ன் போடுவாங்க பாருங்களா, அது வந்து நான் எண்ணெயில் பொரிக்காத கார்ன். அது இங்கே பாருங்கள், எண்ணெயில் பொரிக்காதது மிக்சியில் போட்டு வந்து பொடி பண்ணியிருக்கேன். ஓகேவா? கடுகு பொரிஞ்சோடனே சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
நான் வந்து இந்த கான் வந்து முழுசாக வாங்கி வச்சுருக்கேன். அது நம்ம வந்து எதாவது தேவைன்னா பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ நான் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முட்டையும் தேங்காய் துருவோம் பாருங்கள், அதில் துருவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை துருவி எடுத்துக்கோங்க. நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். இதில் தான் இப்போ துருவ போகிறேன். ஓகேவா? முதல்ல நம்ம வந்து ஃபஸ்ட்டு கூட்டை வந்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னும் நம்ம உப்பு வேறு சேர்க்கலை. ஓகேவா? உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். வாழைத்தண்டு மலர்ந்து வந்தால் ரெடி ஆகிடும். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எங்களுக்கு ஒரு தண்டு வாங்கினாவே போதும், அதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம முட்டையை லைட்டாக அழுத்தம் கொடுத்து துருவிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க, உடஞ்சிரும். அப்போ தான் நம்மளுக்கு பூ போல் இதே போல் வரும். இல்லைன்னா சின்னதும் பெருசுமாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் இதை துருவிட்டு வந்துட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் வாழைத்தண்டு கூட்டு. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா தலை தலைன்னு தான் வச்சுருக்கேன், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம தோரம் பருப்பு போட்டிருக்கோம்ல, அப்படியே கெட்டி பட்டுரும் சாப்பிட்றதுக்குள்ளே. சூடாக சாப்பிடும் போது தான் நல்லாயிருக்கும், இல்லையா அப்படியே கெட்டி பட்டுரும். இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து முட்டையை வந்து இது போல் துருவி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து லாலிபப், முட்டை லாலிபப் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். ஓகேவா? ஒரு பக்கம் சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுடுங்க. பெரிய வெங்காயம் 2, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
இப்போ சேர்த்துட்டு கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்க்கணும். எக்கில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு சீரகம் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டு ரொம்ப அழுத்தமாக பிசைய தேவையில்ல, சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வெங்காயத்தோட ஈரப்பதமே வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்க்கல பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி பிடிச்சி பாருங்கள், கரெக்டாக தான் வரும். இப்படி பிடிச்சி பார்த்துட்டு உருண்டையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? சின்ன சின்ன உருண்டையாகவே பிடிச்சிக்கலாம். வாசம் வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப வந்து கவுச்சி வாசனைலாம் அடிக்கலை. ஏன்னா கரம் மசாலா, பெப்பர் தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் போட்டிருக்கனால சூப்பராக இருக்குது. இப்போ இதே போல் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. 2 முட்டை உடச்சி போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகு சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா இப்போ நம்ம முட்டையை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, மசாலா ரெடி பண்ணி இதில் முக்கிட்டு நம்ம கார்ன் தூள் இருக்குது பாருங்கள், அதில் மிக்ஸ் பண்ணி போட்டுடணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடும் போது செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா முட்டையில் இப்படி போட்டுட்டு நாலா பக்கம் இந்த பக்கம் அந்த கார்னோட தூளெல்லாம் மேலே படுற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு பொரிச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும்.
அழுத்தக்கூடாது, அப்படி மேலாப்ப போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் இப்போ போட்டுடலாம். நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஓகேவா? அதுக்கு தகுந்த மாரி ஒரு 2 செகண்ட் ஆனோடனே மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து கார்ன் தூள் நல்லா நல்லா ப்ரெட்டோடையே இது சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வரும் உங்களுக்கு. அதேமாரி உதிராது, நல்லாயிருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அதனால தான் நான் வந்து கார்னு வாங்கி வச்சுக்கிறது. திடீர்னு நம்ம எதாவது செய்யணுன்னா அதை தூள் மட்டும் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது. அப்படியே ஒரு 2 செகண்ட் 2 செகண்ட் அப்படியே நாலா பக்கமும் திருப்பி விட்டுடணும். பார்த்தீங்களா, நான் என்ன பண்ணாலும் பாரு கொஞ்சம் கூட உதிரல, சூப்பராக வந்திருக்கு. கலர் மட்டும் கொஞ்சம் மாறட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, தெரியுதா கலரு? நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாமா? ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. முட்டையை மட்டும் வேக வச்சுட்டு நல்லா கட் பண்ணி நம்ம எடுத்தால் 10 நிமிஷம் கூட ஆக மாட்டேது. எனக்கு வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றதோட வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அம்மாலாம் வீட்லேயே தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. வெங்காய போண்டா, வடை எல்லாமே. இப்போ இருக்கிற பசங்களாம் கடையில், நானே அதனால் எப்பயுமே பெரும்பாலும் வந்து கடையில் அவ்வளோவா வாங்க மாட்டேன், அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்ம கை பக்குவத்தில் இருக்கிற மாரி இருக்காது. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, தெரியுதா? இப்போ இன்னொன்று ரவுண்டுக்கு இருக்குது, அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ வந்து எடுத்துடலாம். இது தேங்காய் நான் ஊற்றி பொரிச்சேன்னா அது என்னடான்னா பொங்குது. இப்போ நான் என்னென்ன சமைச்சோமோ அதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
நான் அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிப்பேன். ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது எண்ணெயை. இதை வடிகட்டிட்டு இன்றைக்கி நாளைக்குள்ள காலி பண்ணிடணும். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணால் மறந்துடாதீங்க. பாய்.